நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. உன் முழு இதயத்தோடு உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக என்கிற வார்த்தை இணைச்சட்ட நூலிலிருந்து நமக்கு இன்று அருளப்படுகிறது. நம்முடைய முழு இதயத்தோடு எத்தனையோ காரியத்தை அன்பு செய்து கொண்டிருக்கிறோம். மனிதர்களை அன்பு செய்கிறோம், பதவியை அதிகாரத்தை அன்பு செய்கிறோம். ஆண்டவரை அன்பு செய்கிறோமா என்கிற சிந்தனையை தூண்டுகிற இந்த வார்த்தைகளை உள்ளத்திலே தாங்கி நாம் முழு இதயத்தோடு ஆண்டவரை துதிக்க மன்றாடுவோம்.
என் ஆற்றலாகிய ஆண்டவரே, உம்மிடம் நான் அன்பு கூர்கின்றேன். என் ஆற்றலாகிய ஆண்டவரே, உம்மிடம் நான் அன்பு கூர்கின்றேன்.
இன்று திருப்பாடல் பதினெட்டு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. என் ஆற்றலாகிய ஆண்டவரே, உம்மிடம் நான் அன்பு கூறுகின்றேன். நம்முடைய ஆற்றல் அல்ல, ஆண்டவருடைய ஆற்றலே நம்மில் செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. அவருடைய அறிவே நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. அவருடைய உருவம் சாயலுமே நம்மில் பல்வேறு திறமைகளாக வெளிப்படுகிறது. இதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
என் ஆற்றலாகிய ஆண்டவரே, உம்மிடம் நான் அன்பு கூர்கின்றேன். என் ஆற்றலாகிய ஆண்டவரே, உம்மிடம் நான் அன்பு கூர்கின்றேன்.
ஆண்டவர் என் கற்பாறை, என் கோட்டை, என் மீட்பர் என்கிற வார்த்தைகளை திருப்பாடல் ஆசிரியர் உரைப்பதை நாமும் உணர்ந்து சொல்ல அழைக்கப்படுகிறோம். பல்வேறு நிலைகளில் நாம் மனிதர்களை நம்முடைய கற்பாறையாக, நாம் சேர்த்து வைத்திருக்கிற சொத்துக்களை, பணபலத்தை கோட்டையாக, நம்மை சூழ்ந்து நிற்கிற சூழ்நிலை சக்திகளை எல்லாம் நாம் மீட்பராக நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் தாமே நமக்கு எல்லாமாய் மாறினவர், எல்லாவற்றையும் அளித்தவர், நமக்கு உயர்வை கொடுத்தவர். அவரை நாம் மறந்து விடாதபடி நீரே என் கற்பாறை, என் கோட்டை, என் மீட்பர் என்று பாடி துதித்து அவரை அறிக்கை செய்வோம்.
என் ஆற்றலாகிய ஆண்டவரே, உம்மிடம் நான் அன்பு கூர்கின்றேன். என் ஆற்றலாகிய ஆண்டவரே, உம்மிடம் நான் அன்பு கூர்கின்றேன்.
போற்றுதற்குரிய ஆண்டவரை நோக்கி நான் மன்றாடினேன், என் எதிரிகளிடமிருந்து நான் மீட்கப்பட்டேன் என்கிற வார்த்தைகளை வாசிக்கிற பொழுது, எப்பொழுதெல்லாம் நாம் ஆண்டவரை நோக்கி மன்றாடி அவரை புகழுகிறோமோ அப்பொழுதெல்லாம் கடவுள் நமக்காக போரிட்டு நமக்கு வெற்றி அளிக்கிறார். உண்மையாகவே அவர் வாழும் தெய்வம், கற்பாறையாம் அவர் போற்றப் பெறுவாராக என்கிற வார்த்தையின்படி அவர் கற்பாறை போன்ற அரணாக, கற்பாறை போன்ற நமக்கு பாதுகாப்பாக, கற்பாறை போன்ற நம்முடைய கேடயமாக இருந்து அவர் நமக்கு வழிநடத்துகிறார். இந்த நல்ல தெய்வத்தை நாமும் துதித்து பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
என் ஆற்றலாகிய ஆண்டவரே, உம்மிடம் நான் அன்பு கூர்கின்றேன். என் ஆற்றலாகிய ஆண்டவரே, உம்மிடம் நான் அன்பு கூர்கின்றேன்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். தாம் திருப்பொழிவு செய்த தாவீதுக்கும் அவர்தம் மரபினருக்கும் என்றென்றும் பேரன்பு காட்டுகிற ஆண்டவரே, உம்முடைய பேரன்பில் நிலைத்திருக்க நாங்கள் தகுதியற்றவர்களாயினும் எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்கு நீர் உம்முடைய உண்மையை வெளிப்படுத்துவீராக. உண்மையின் ஒளியில் நடக்க ஆற்றலும் பெலனும் தருவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம், ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.